தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் பண்பாட்டோடு வாழ்கின்றவரா நீங்கள்? அப்படியெனில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத, மறக்கக்கூடாத இருவர் இருக்கின்றனர். ஒருவர் உங்கள் வாழ்வியலுக்கு இலக்கணம் எழுதிய திருவள்ளுவர், மற்றொருவர் தமிழ் மொழிக்கே இலக்கணம் எழுதிய தொல்காப்பியர். ஒரு சிற்பி எப்படி ஒரு சிற்பத்தை பார்த்து பார்த்து செதுக்குவாரோ அதே போன்று தமிழ் இலக்கண மரபுகளை ஓசை நயம் கெடாமல் பார்த்து பார்த்து வடித்தவர் தொல்காப்பியர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நம் தமிழ் இலக்கண மரபியலில் இரண்டு சொற்கள் அடுத்தடுத்து வந்தால் முதல் சொல்லை நிலைமொழி என்போம், அடுத்து வருகின்ற சொல்லை வருமொழி என்போம். நிலைமொழி மெய்யொலியிலே முடிந்து வருமொழி உயிர் ஒலியிலே தொடங்கினால் அவை இரண்டும் இயல்பாகவே இணைந்துவிடும் என்பதை சென்ற தொடரிலே பார்த்தோம். இன்று நிலைமொழி உயிர் ஒலியிலே முடிந்து வருமொழி உயிர் ஒலியில் தொடங்கினால் அவற்றினை எப்படி இணைப்பது என்று பார்க்கப் போகிறோம். எடுத்துக்காட்டாக முதன்மொழி மணி, வருமொழி அரசன். இதிலே முதல் சொல் மணி என்பது ஈ என்ற உயிரொலியிலே முடிகிறது. எப்படி? நீ என்பது ஓர் இணைப்பு ஒலி, ஓர் உயிர்மை ஒலி. இன் என்ற மெய்யின் மீது ஈ என்ற உயிர் ஏறி ஒலிப்பதனால் இன் ஈ, இன் ஈ, நீ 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 என்ற ஒலி கிடைக்கிறது. எனவே முதன்மொழி உயிரொலியில் முடிகிறது, வருமொழி ஆ என்ற உயிரொலியில் தொடங்குகிறது. இப்ப இந்த ஈயையும் ஆவையும் இணைக்கணும். தொல்காப்பியர் பார்த்தார், ஏதுடா இது பம்பா போச்சு, ஈ ஆ இரண்டு உயிர் உயிரொலியும் சேர மாட்டேங்குது. மாமியார் மருமக மாறி ரெண்டு உயிரொலிகள் எப்பவுமே சேராது. ஈ ஆ ஈ ஆ ஈ ஆ சேர மாட்டேங்குது. மீண்டும் சொல்லி பார்த்தாரு தொல்காப்பியர், ஈ ஆ ஈ ஆ அப்படிங்கும்போது நடுவில் ஈ என்ற எகர ஒலி ஒலிப்பதை கவனிச்சார், பிடிச்சிக்கிட்டார். அந்த ஈ இருக்கு பார்த்தீங்களா, அந்த எகர ஒலியை ஒரு பசை மாதிரி எடுத்துக்கிட்டார். என்ன செஞ்சார்னா, மணி ஈ அரசன் என்று எழுதி கொண்டார். இந்த ஈ ஆ இரண்டையும் இணைக்கலாம். ஏன்னா மெய் உயிர் ஈ இணைஞ்சிக்கும். ஈ ஆ யா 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 என்று இணைந்து விடுகிறது. அப்ப மணி அரசன் என்பதை மணியரசன் என்று ஒலிக்க வேண்டும் என்று ஒரு மரபினை ஏற்படுத்தினார். நிலைமொழி ஈற்றில் ஈ, ஈ, ஐ என்ற உயிரொலிகள் வந்து வருமொழி உயிர் ஒலியில் தொடங்கினால் அந்த இரு ஒலிகள் இடையே ஒரு உடன்படிக்கையினை ஏற்படுத்த ஈ என்ற யகர மெய் தோன்றும். இந்த யகர மெய்யொலியினை உடன்படுமை என்கிறது தமிழ் இலக்கணம். இந்த மரபு இ, ஈ, ஐ என்ற மூன்று உயிரொலிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். மற்ற உயிர் ஒலியெல்லாம் என்ன ஆகுறது என்று நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு மரபை கண்டுபிடிச்சார் தொல்காப்பியர். எப்படி தெரியுமா? எடுத்துக்காட்டா இந்த இரண்டு சொற்களை பாருங்கள். முதன் மொழி திரு, வருமொழி அருள். முதன் மொழியிலே இருக்கின்ற ரூ ஒரு இணைப்பு ஒலி, அதாவது உயிர்மை ஒலி. இர் என்ற மெய்யொலி மீது உ என்ற உயிரொலி ஏறி ஒலிப்பதனால்தான் இர் உ ரு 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 என்ற உயிர்மை ஒலி கிடைக்கிறது. எனவே முதல் சொல் உ என்ற உயிரொலியில் முடிகிறது. இரண்டாவது சொல் ஆ என்ற உயிரொலியில் தொடங்குகிறது. இவற்றை இணைத்து பார்த்தால் ரு ஆ ரு ஆ ருவா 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 என்று ஒலிக்கும் போது இடையிலே இவ் என்ற வகர மெய்யொலி ஒலிப்பதை கண்டுபிடித்தார். அந்த வகர மெய்யினை எடுத்துக்கொண்டு திரு இவ் அருள் என்று எழுதினார். இவ் ஆ வினை இணைத்தால் இவ் ஆ இவ் ஆ இவ்வா வா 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 என்ற உயிர்மை ஒலி கிடைக்கிறது. அப்படி பார்த்தா திருவருள் என்ற ஓசை நயத்தோடு ஒலிக்க வேண்டும் என்ற மரபினை ஏற்படுத்தினார். எனவே ஆ ஆ உ ஊ ஏ ஏ ஓ ஓ போன்ற உயிர் ஒலிகள் நிலைமொழி ஈற்றிலே வந்தால் அவற்றோடு வகரமெய்யினை சேர்க்க வேண்டும். எனவே வகரமெய் என்பது இங்கே உடன்படு மெய்யாக மாறிவிட்டது. இப்படி தாங்க திரு அடி திருவடி, கோ இல், அதாவது கோ இவ் இல், கோவில் கோவில் என்று ஒலிக்க வேண்டும். கோயில் என்று ஒலிக்க கூடாது. சரிங்களா? இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு. இந்த ஏ ஏ என்ற உயிரொலிகள் நிலைமொழி ஈற்றிலே வந்தால் சில நேரங்களில் எகர உடன்படுமையை எடுத்துக்கும். சில நேரங்களில் வகர உடன்படு மெய்யினையும் எடுத்துக்கொள்ளும். அது எப்படின்னா,
இந்த இரண்டு சொற்களை பாருங்கள். தே ஆரம். நிலைமொழி ஏ என்ற உயிரொலியில் முடிய வருமொழி ஆ என்ற உயிரொலியில் தொடங்குகிறது. இவற்றினை இணைக்கின்ற உடன்படுமை இவ். எனவே தே ஆரம் என்பது தேவாரம் என்று இணைகிறது. அதே போன்று அவனே இவன் என்ற சொற்களை இணைக்கும் போது இடையிலே ஈ என்ற உடன்படுமை தோன்றும். எனவே அவனே இவன் என்று எழுத வேண்டும்.
பார்த்தீங்களா? உயிரொலியில் முடிந்து உயிரொலியில் தொடங்குகின்ற சொற்களினை எப்படி இணைத்து எழுத வேண்டும் என்பதற்கு தொல்காப்பியர் சொன்ன இலக்கண மரபினை நீங்கள் இந்த தொடரிலே புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். அடுத்த தொடரிலே உயிர் ஒலியோடு மெய்யொலி இணையும் போது என்ன மாற்றங்கள் வரும் என்பதை பார்ப்போமா? அதுவரை காத்திருங்கள். நன்றி.
ஒலிகளின் அடிப்படையில் தொடக்க நிலையிலிருந்து தமிழ் மொழியினை கற்க ஏற்ற நூல் ஒரு மொழியின் ஓசை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.